விழுதல்ங்கிறது மட்டுமே 3 முறை வருது ஃபாதர். முதல் முறை விழுதல், இரண்டாம் முறை விழுதல், மூன்றாம் முறை விழுதல். இப்போ இந்த முதல் முறை வீழ்தலை வந்து இளைஞர்கள் எப்படியெல்லாம் விழுறாங்க, அல்லது மற்ற சமூகம் எப்படி முதல் முறையாக விழுகிறது. இப்போ ஒரு போதைப் பொருளாக இருக்கட்டும், அல்லது ஒரு பொழுதுபோக்கு அம்சமாக இருக்கட்டும், முதல்ல சும்மா சோதனை முயற்சியாக செஞ்சு பார்க்குறாங்க. அதில் அப்புறம் அப்படியே தொடர்ந்து விழ ஆரம்பிச்சிடுறாங்க. இது முதல் முறை விழுகிறது. முதல்ல பழகி இந்த வங்கே பார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹார்ன்ஸ் பயன்படுத்துறது, அந்த 6ஆம் வகுப்புலேருந்தே எல்லாம் பசங்க வாயில் வச்சுக்கிறது, இந்த புகையிலை பொட்டலங்களை வாயில் வைக்கிறது, இதெல்லாம் இப்போ இருக்குது. இது தொடக்கத்தில் வந்து சும்மா பழகிப்பார், ஒரு டெஸ்ட்டாக ஆரம்பிக்கிறாங்க. இது முதல் முறை விழ தொடங்குறாங்க. அதுக்கப்புறம் அப்படியே படிப்படியாக அவங்க வீழ்தல்லையே சுகம்னு கிடக்குறாங்க. இப்போ என்னன்னா, ஒரு முறை தவறிட்டான், ரெண்டாவது முறை தவறிட்டான், அவனை இனிமேல் நம்ம கண்டுக்கக்கூடாது, இந்த சமூகம் கண்டுக்கக்கூடாது, அவன் எத்தனை வாட்டி தான் அவனை திருத்துறது அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு நம்ம மாறிடுறோம். எத்தனை முறை விழுந்தாலும் சரி, இந்த இளைய சமுதாயம் அல்லது இந்த சமூகம் எத்தனை முறை தடுமாறினாலும் சரி, அத்தனை முறையும் அவர்களை எழுப்பி மீண்டும் நடக்கிறதுக்கு நம்ம துணை செய்யணும். இதுதான் இந்த மூன்றாம் முறை விழுந்துட்டப்ப அவன் அப்படியே கிடக்கக்கூடாது, மீண்டுமாக அவன் எழுந்து நடப்பதற்கு நம்மால் உதவியை செய்யணும் அப்படின்னு. அதாவது ஆண்டவர் சொல்வார், எத்தனை முறை மன்னிக்கிறதுன்னு கேட்குறப்ப 7 முறையா அப்படின்னு கேட்டால் 7 முறை அல்ல, 7 7 70 முறைம்பார். எத்தனை முறை ஒருத்தன் தடுமாறினாலும் சரி அவனை தூக்கி நிறுத்துங்க. நம்ம என்ன செய்கிறோம், இந்த போன முறை சொன்னால் கேட்கல, பட்டும் புத்தி வரல, அவனை விட்டுரு அப்படின்னு கண்டுக்காமல் விட்டுறோம். எத்தனை முறை தடுமாறினாலும் அவர்களை தூக்கி நிறுத்த வேண்டும்ங்கிறத அந்த வீழ்தல் அப்படியே ஒப்பிட்டு கொண்டு வருவோம்.